இந்து மக்களை முன்னிறுத்தி இந்து மக்கள் இந்தியா முழுக்க உள்ள இந்து மக்களை வந்து எல்லாரையும் ஒருநிலைப்படுத்தி அவங்க வங்கி அந்த ஓட்டு வங்கியை வச்சு திரும்ப வந்து பிரைம் மினிஸ்டர் வந்துடலாம், சிறுபான்மையர் ஓட்டு வந்து இவருக்கு தேவையில்லை, அதான் முஸ்லீமோ கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டோ தேவையில்லை அப்படின்ற அடிப்படையில் வந்து இவர் வன்மையாக பேசிட்டு வர்றாரு. அது வந்து இந்த தடவை வந்து இந்து மக்கள் கூட இவருக்கு வாக்களிக்கிறதுக்கு முன் வரலன்றது தான் என்னுடைய கருத்து. இந்த முறை வந்து பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, மோடி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மக்கள் வந்து அந்த அளவுக்கு அதிருப்தி ஏற்பட்டாங்க. இது யாருமே வந்து பெரும் முதலாளிகள் தான் வந்து இதனால் வந்து பயனடைஞ்சாலே தவிர மற்றபடி அடித்தட்டு மக்களும் வந்து பயனடையலைன்றது வந்து கடந்த 10 ஆண்டு கால பிஜேபி ஆட்சியில் வந்து தெரிய வருது. கண்டிப்பாக வர மாட்டார். அதான் ஏற்கனவே வந்து 2014 வந்து நானே சொல்லியிருந்தேன், பிஜேபி மேலே நல்ல மக்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் இருந்தது, இந்தியாவையும் வந்து சிறப்பான முறையில் கொண்டு வந்துடுவார் என்ற அடிப்படையில் தான் வந்து 2014 வந்து பிஜேபி ஓட்டு அளிச்சு மோடி பிரைம் மினிஸ்டராக வந்தார். அந்த அடிப்படையில் வந்து நான் கூட முதல்ல வந்து பிஜேபி வந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் விரும்பினேன். ஆனால் கடந்த 10 ஆண்டுத்தை பார்க்கும்போது வந்து படுமோசமாயிடுச்சு. அதனால் இந்த முறை வர்றது வாய்ப்பே கிடையாது. நீங்களே அந்த சோசியல் மீடியாவில் வந்து பல மாநிலங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல மாநிலம் பார்த்தா பிஜேபி கொடியே வந்து கொளுத்துறான். அது மாதிரி ஒரு சூழ்நிலாம் வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த வன்மம் ஏற்பட்டுச்சு பிஜேபி அரசு மேலே. அதனால இந்த வாட்டி பிஜேபி வர்றது வாய்ப்பு இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. எல்லாருமே வந்து மனிதாயமான உள்ளவன் தான். இந்து முஸ்லீம் கிறிஸ்துவன்ற பேதம் இல்லாமல் ஒற்றுமையோடு தான் வந்து தமிழ்நாடு மக்கள் வாழ்ந்துன்னு வராங்க. இப்போ இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. அந்த பாச்சாலாம் இனிமேல் இவர் பலிக்காது. இந்த மாதிரி இந்துன்ற பிரச்சனைலாம் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்து முஸ்லீம் கிறிஸ்துவன்ற பேதம் இல்லை சார். எல்லாமே நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் வாழ்ந்துருக்கிறோம். யாருக்குமே வந்து எந்த மத வேறுபாடே கிடையாது சார். நீங்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மதுரையில் கள்ளழகர் தேர் நடந்தது, இது ஊர்வலம் நடந்தது. எல்லாத்துலேயும் வந்து கிறிஸ்தவங்களாம் முஸ்லீம்லாம் வந்து அதுக்காக வேண்டி இந்த வெயிலில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து இது மாதிரி வந்து உபசாரம் பண்ணாங்க. எல்லாருமே வந்து சகோதரத்துவத்தோட தமிழ்நாட்டில் வாழ்ந்துருக்கிறாங்கன்றது தான் என்னோட கருத்து.